திருச்சி போத்தீஸ் வந்திருக்கோங்க. ஒன் ஹவர் சேல்ஸ் நடந்துட்டு இருக்கு. முடிய போகிற கடைசி டைம் வந்து நான் வீடியோ ஷூட் பண்ண வந்திருக்கேன்.
ஒன் ஹவர் சேல்ஸ் நம்ம போத்தீஸ்ல போத்தீஸ் மக்களுக்காக நாங்க ஒன் ஹவர் சேல்ஸ் நடத்திட்டு இருக்கோம். இன்னும் லாஸ்ட் செவன் மினிட்ஸ் மட்டும்தான் இருக்கு.
சேல் என்னென்ன மேம் போயிட்டு இருக்கு? எப்படி சேல் போயிட்டு இருக்கு? ஆஃபர் எப்படி?
All variety sarees, Poonam, crepe, cotton, Mau cotton, Varanasi cotton, Kovai cotton, எல்லா காட்டன் ஐட்டம், எல்லா ஃபேன்சி ஐட்டம், பூனம் எல்லாமே இருக்கு. சாஃப்ட் பூனம், ஆல் வெரைட்டிஸ் இருக்கு. எல்லாமே உங்களுக்காக பிப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். லாஸ்ட் செவன் மினிட்ஸ் மட்டும்தான் இருக்கு. எவ்வளவு சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோமோ பண்ணிக்கோங்க. தரமான பொருட்களை குறைந்த விலைக்கு உங்களுக்காக நம்ம போத்தீஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க எது எடுத்தாலும் பிப்டி பர்சன்ட் ஆஃபர். இந்த ஒன் ஹவர் ஆஃபர் இன்னும் லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் மட்டும்தான் இருக்கு.
எடுத்துட்டியா? அவ்வளவுதான்.
எவ்வளவு சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிறோம் பண்ணிக்கோங்க.
கேளு மேடம், எடுத்துட்டோம்னா மாத்திக்கலாமா? அதுக்கப்புறம் அதுக்கப்புறம்
ஒரு மணிக்கு மேல இது இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். ஒரு மணிக்கு மேல நீங்க ஒன் ஹவர் ஆஃபர் முடிஞ்சிரும்.
மேம்
நீங்க ஒரிஜினல் ரேட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
மேம் ஒரு நிமிஷம், இது இது எப்பப்பெல்லாம் ஆஃபர் போட்டுட்டு இருக்கீங்க?
பிப்டி பர்சன்ட் மார்னிங் ஈவினிங் மட்டும் இருக்கும். நீங்க அந்த டயத்துல வந்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Saturday Sunday only.
Timing madam?
Timing பன்னெண்டு டு ஒன்னு, ஈவினிங் ஆறு டு ஏழு.
பரபரப்பா வந்து போத்தீஸ்ல சேல் வந்து.
கையில வச்சிருக்க சாரிய பக்கத்துல இருக்க சேல்ஸ்மேன்ட்ட கொடுங்க, அவங்க பில் போட்டு கொடுத்துருவாங்க. டைம் அவுட் ஆக போகுது, சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, பில் வாங்கிக்கோங்க.
போத்தீஸில் இப்போ ஆடி ஆஃபராக பார்த்தீங்க அப்படின்னா சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் காலையிலையும் சாயங்காலமும், காலையில் பன்னெண்டு டு ஒன்று, சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே ஆறு டு ஏழு அந்த மாதிரி டைமிங்கில் ஒன் ஹவர் சேல்ஸ் போட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக அவைல் பண்ணிக்கோங்க. நான் தான் லேட்டாக போகிற மாதிரி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் நம்ம போத்தீஸ்க்கு போகும்போது மக்களோட ரிவ்யூவுமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக நான் போத்தீஸ்குள்ளே போகும்போது மணி பன்னெண்டு ஐம்பது ஆச்சுங்க. அதாவது ஒன் ஹவர் சேல்ஸ் முடியறதுக்கு பத்து நிமிஷம் தான் இருந்துச்சு. ரொம்ப வேக வேகமாக அவசர அவசரமாக எடுத்த சில தருணங்களை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. செம்ம கூட்டம். புடவையெல்லாம் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நல்லா நிறைய ரிச்சான சாரீஸ் எல்லாமே வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. சாட்டர்டே சண்டே போத்தீஸ் போனீங்கன்னா நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க.